வணக்கம். கடந்த பிப்ரவரி இருபத்தெட்டில் அன்றைக்கு முள்ளிவாய்க்காலில் என்ன நடந்த என்ற முதலாவது பதிவை பார்த்திருந்தோம். இன்றைக்கு மார்ச் பதிமூன்று ஐநா உள்ளக அரங்கிலிருந்து எழிலண்ணையை கொண்டு போய் இராணுவத்திட்ட கையளித்தது. முதல் முள்ளிவாய்க்காலில் இருந்து மே மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்பது மாலை இராணுவத்துக்குள்ள போனவ. இப்ப நான் என்ன நடந்ததுக்கு கேட்க போறோம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
ஓ நீங்க வந்து கடந்த பதிவுல சொல்லியிருந்தீங்க அந்த பட்ட துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாம் അതിന്റെ தொடர்ச்சி இது இரண்டாம் பாகமாக அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினேழாம் தேதி மாலை நீங்கள் எழிலண்ணைய இராணுவத்திட்ட கொண்டு போயிருந்தீர்கள். அது என்ன மாதிரி நடந்தன்றதை ஒரு விவரமாக கூறுங்கள்.
ஆஹ் மாலையில ஆஹ் நாங்கள் அதை முள்ளு முள்ளு கம்பி அடிச்ச அந்த வரிகளால ஆஹ் போய் நாங்கள் ஒரு பின்னேரம் செக்கல் ஒரு அஞ்சு மணி பொழுதுல அந்த வயல் தரவ நிலத்துல நிறைய மக்கள் கூடியிருந்தவை. அந்த இடத்துல நாங்கள் போய் ஒரு இடத்துல இருந்தோம். அதுல மாமா, மாமி, நான், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய கணவர், ஆஹ் எழிலனுடைய சகோதரி, சகோதரியினுடைய கணவன், அவையோட பிள்ளைகள், சகோதரன் எல்லாருமே நாங்கள் ஒரு இடத்துலயே குழுமி இருந்தோம். அப்ப உண்மையில அந்த எல்லாம் அவன் தண்ணி போத்தல் எறிகிற பொழுது பெண்ணினாக்களும் எறிவான், இராணுவம் எறி எறி எறியும் எறியும்.
அது தண்ணிப்பொத்தல், அதாவது இராணுவம் வந்து குடிக்கிறதுக்காக எரி கையில தராம எரிகிறது. ம்
அதுல வெளியில ஒரு இடத்துல அந்த முள்ளு கம்பி கிடைச்சது வெளியில ஒரு பவுசர் மாதிரி ஒன்றுல தண்ணி வச்சிருந்தவங்க. ஆனால் தண்ணி எடுக்க விடையில போன சனத்துக்கெல்லாம் அடி, அந்த பச்சை அந்த பனைமட்டையால அடி.
ம் பச்சை மட்டையால
ஆஹ் அப்ப எங்களுக்கு எழிலண்ட தம்பியார் இங்கே ஒரு ஒரு சேர்த்து தண்ணி மாதிரி ஒரு தண்ணி ஷாப்பிங் பேக்கில் எடுத்து கொண்டு வந்து தந்த எங்களுக்கு சாப்பாடுகளும் கிடைக்கல. நாங்கள் சாப்பாட்டை நாடவும் இல்லை, ஒருத்தரும் பிள்ளைகளும் சாப்பாட்டை நாட இல்லை. அப்ப இரவு முழுக்க அதிலேயே இருந்த நாங்கள்.
பதினேழாம் தேதி இரவு.
பதினேழாம் தேதி இரவு. அப்ப ஆஹ் எழிலண்டி அம்மா ஒரு பிளேன் டீ யாரோ கொடுத்தாண்டு அதை கொண்டு வந்து மகனுக்கு குடிக்க சொல்ல அவர் வேணாண்டுட்டார். அவர் என்ன வேணாமன்ட்டுட்டார். அப்ப ஆஹ் அப்படியே தலையை கவுண்டு கொண்டே அவர் இருந்தவர். ஒருத்தருக்குமே உறக்கம் வர இல்லை. ஆனா பிள்ளைகளை நாங்கள் கீழே தரவையில நிறைய சனம், நான் நினைக்கிறேன் அது ஒன்றரை ரெண்டு லட்சம் சனத்துக்கிட்ட அந்த தரவை ஃபுல்லா நிரம்பி இருந்தது.
ஆனால் மக்கள் வெள்ளம் அதுல குமிஞ்சு போய் இருக்குது. காயக்காரர், பசி, பட்டினி, கர்ப்பிணி தாய்மார், குழந்தைகள் எல்லோரும் அதாவது ஒரு ஆடு மாடு அடைச்சது போல அடைச்சு வச்சுட்டு ஒரு அடிமை அடிமையாக தமிழ் மக்கள் சொந்த மண்ணிலேயே அடிமையாக என்றும் அடிமையாக இருக்கணும்.
எல்லாம் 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 கர்ப்பிணி தாய்மார் எல்லாம் குழந்தைகள் அடைச்ச மாதிரி முள்ளு கம்பிக்கு அடைச்சு வச்சு.
அது ஆவு கொடூரமான அடிமையாக அங்கே அடைச்சு வைக்கப்பட்டிருக்கு.
இல்ல எந்த ஒரு இடத்துலையும் ஒரு யுத்தத்துக்குள்ள யுத்த கைதிகளா மக்களை கொண்டு வந்து இப்படி முள்ளு கம்பிக்க அடைச்சு வைக்கிற அஹ், நியாயம் எங்கேயும் இல்லை. ஆனா நாங்கள் அதுல இருந்தோம். அடுத்த நாள் காலையில பதினெட்டாம் பதினெட்டாம் தேதி காலையில ஆஹ் இவர் பிரான்சிஸ் ஜோசப் ஃபாதர் அவர் வந்தார்.
பதினெட்டாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினெட்டு
ஒரு பட்டியல் கையில வச்சிருந்தவர். அது ஒரு நாங்கள் மணிக்கூடுகளில் எங்களுக்கு ஒரு ஒரு சூரியன் உதிக்கிற ஒரு ஏழு ஏழரையான அந்த அந்த நேரம்தான்.
உம் எழிலன் வாங்கோ. அப்ப அதுல பூவண்ணன் இருந்தவர், இவர் நீத்துர குட்டியன், அப்படி அவ எல்லாம் வேற வேற பக்கம்.
என்னத்துக்காக பாதர் வந்து கூப்பிடுறாரு சொல்லி?
ஃபாதர் எங்களுக்கு தெரியாத இயக்கத்தின் நடவடிக்கைகள். ஆனால் ஃபாதர் ஒரு லிஸ்ட்டை வச்சு சரணடைகிற ஒரு உடன்பாடு எட்டப்பட்டு தான் இவை அந்த லிஸ்டோட போயிருக்கணும்.
ம்.
அப்ப இன்றைக்கும் அஹ் நடேசன்னையாக்கள் சரணடைஞ்ச வெள்ளக்கொடியோட சம்பவம் வேற உண்டு, எழிலனாக்கள் பிரான்சிஸ் ஜோசப் ஃபாதரோட சரணடைஞ்சது வேற உண்டு. ஆனா ரெண்டையும் திரிச்சு பேசுற வேற வேற பகுதியும் வேற வேற நாளும் அஹ் வேற வேற சம்பவமும்.
ரெண்டும் வேற வேற பகுதி, வேற வேற பகுதி.
ஆனால் ரெண்டையும் திரிச்சு பேசுற பலரை நான் பார்க்கிறேன். ஆனா இதுல ஃபாதர் வந்து எழிலன் வாங்கோண்டு கூப்பிட்டு
நீங்க இந்த வேற வேற நாளுன்றீங்களா? அப்ப
இல்ல, அது எங்களுக்கு தெரியாது.
நடேசன்
நடேசன்ன வெள்ளக்கடியோட போன சம்பவம் எங்களுக்கு தெரியாது. அந்த சம்பவத்துல செத்ததெல்லாம் பிறகு செய்திகள் கூடாக நாங்க பார்த்தது ஒழிய நாங்கள் எங்களுக்கு தெரியல.
நாள் தெரியாது. ம்.
ஆனால் பிரான்சிஸ் ஜோசப் ஃபாதரோட வந்த பொழுது அவர் எல்லாரையும் கூப்பிட்ட பொழுது எல்லாரும் இளம்பருதி என்ன தங்கண்ணு எல்லாருமே நின்றுச்சு. அப்ப நானும் வெளியில நுழம்பி போய் எனக்கு மகள் அப்பெண்டிசைட் ஆப்ரேஷன் செய்து எட்டு வயது பிள்ளை இப்படி தூக்கி இருந்தேன். அப்ப நானும் என்னுடைய ஜொப் ஐசியை கொண்டு அவருடைய அந்த லைன்ல
அதுல வந்து அந்த பாதரோட போவைக்கு அந்த லிஸ்ட் பாதருக்கு யார் கொடுத்ததுன்னு தெரியாது.
அது தெரியாது, அது தெரியாது. ஆனா ஒரு ஃபைல் மாதிரி ஒன்றுல தான் அவர் அந்த லிஸ்ட்டை வச்சிருந்தவர்.
அது ஓரளவு உங்களுக்கு பேர் சொல்ல தெரியும். மூன்று ஏழு என்ன இளம்பெருதி என்ன போனா கண்டு பேர், போனா கண்ட பேர்,
ஏன்னா இல்ல ஆக்களை போனவங்களை தெரியும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இல்ல தங்கண்ணே எனக்கு தெரியும், இளம்பருதி என்ன, மற்றது இன்பண்ண, மற்றது எழிலன், மற்ற நீத்துற குட்டி அண்ண, ஆஹ் அந்த ஆஹ் அப்படி பலர் எனக்கு அதுல முகம் அந்த போராளி போராளி பெயர்களோட அவை இந்த முகங்கள் எனக்கு தெரியும்.
எம்ஆர்எஸ் குட்டின்னு சொல்றது. நூற்றுக்கணக்கான போராளிகள்
ஆஹ் மஜித் அண்ணன் குடும்பத்தோட, இளம்பருதி குடும்பத்தோட இல்லாம அந்த குடும்பமா தான்.
புள்ளையோட கை குழந்தைகளோட
இப்ப நான் அந்த லைன்ல என்னுடைய எனக்கு ஜொப் ஐசி இருந்தது. அப்ப அந்த ஐசியோட நான் பிள்ளைகளையும் தூக்கி கொண்டு போக அந்த ஒரு உள்ளுக்கு எடுத்த ஆமி எல்லாரும் மேல்நிலை அதிகாரிகள் தான், சாதாரண சிப்பாயல் இல்லை. அப்போ ஒருத்தர் நிறைய ஸ்டார் அடிச்சு கொண்டு வந்து இந்த ஐசியை பார்த்துட்டு அது அது வெள்ளைக்காடா இருக்கு, அது உடனே என்ன பிடிச்சு இது உனக்கு இருக்கிற வரிசை இல்லை, உனக்கு வேற வரிசை இருக்கு, நீ போ போவாண்டு அந்த கொஞ்சம் அதட்டி கொஞ்சம் தமிழ்ல சொன்னான். அப்ப நான் அந்த லைனை விட்டு வரிசையை விட்டு வெளியில வந்துட்டேன்.
புள்ளையோட
பிள்ளைகளோட மூன்று பேரோட நான் வெளியில வந்துட்டேன். வந்த பொழுது நான் கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்தேன். பார்க்க வெளியில நான் உள்ளுக்கு ஃபாதர் ஃபாதர் அவர் பக்கத்துல நின்றுவர். அப்ப கூட்டி கொண்டு போக அந்த உள்ளு அந்த அந்த இதுல இருந்து சொல்லப்படுது மாவிலாறு எழில நின்றதை தெளிவா அடையாளப்படுத்தி இருந்தது. அவ பேரை அறிவிக்கல அவங்க அதுக்கெல்லாம் மாவிலாறு எழில நின்றது.
இந்த பேரை அறி அறிவிக்கணும். ம் ம் ம்
அப்ப நான் இங்கே வெளியில வந்துட்டேன். அப்ப என்னுடைய மனுஷனும் அதுல போயிட்டு என்ன பார்த்து திரும்பி இப்படி தலையாட்டினார் பூ வச்சு. அப்ப நான் கொஞ்சம் தள்ளி வந்தால் அதுல சனத்தை கூட விடாமல் ஆமி அடிக்குது, சாதாரண சிப்பாயல் அதுல வெளியில விட்டு அடிக்குதுகள். அப்ப நான் பார்த்தேன் அதுக்குள்ள நின்று சும்மா அடி வேண்டோன்னு பண்ணிட்டேன்னு கொஞ்சம் தள்ளி வேற அந்த வரிசையில அவைய கூட்டி கொண்டு போய் பஸ்ஸை நோக்கி இவைய கொண்டு போறதை நான் பார்த்தேன்.
அதாவது இராணுவத்தின் இராணுவத்தின் பஸ் தான் ராணுவம் வச்சது, சிட்டி பஸ்,
பஸ்ஸுகள் நிறைய அடி இராணுவத்தின் சிடிவி பஸ் எங்கட இந்த பஸ் எல்லாம் இருந்தது.
பொது பொதுமக்கள் பஸ்கள்.
பஸ்கள்ல நம்பர்களை நாங்க நோட் பண்ணே இல்லை.
ம்.
ஆனா நிறைய பஸ் அடுக்கி விட்டு கிடந்தது ஆக்களை ஏத்துறதுக்கு தயாராவே. எங்களை இன்னொரு பொது இதுல நாங்கள் அதுல போனோம். அப்ப வெளியில நாங்கள பஸ்ஸுக்கு கூட்டி கொண்டு போயிட்டோம். அப்ப நான் நிக்க அடிக்க வர நான் பிள்ளைகளையும் கொண்டு வந்த நெஞ்சால வந்தால் திருப்பூர் லைன்ல போய் ஒரு செக் பண்ணுற இடம் இருந்தது. அதுல போய் செக் பண்ண சொல்லிச்சுன்னா அதுல ஒரு துணியால அடைச்ச கூடு, அதுல ஒரு பெரிய ஒரு இடைவெளி இருக்கும். அதுக்கு அங்கால ஆமி சிப்பாயல் நிப்பினம். முழு உடுப்பையும் கலட்டித்தான் அதுல அந்த ஆமி பொம்பளை செக்
அதாவது பெண்கள் ஆண்கள் எல்லாரும் ஆடைகள் எல்லாம் கலட்டணும்.
கலட்டி அது அதுக்கு பெண்களுக்கு பிரியமான கூடு, ஆண்களுக்கு பிரியம். ஆனால் அந்த அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஓட்டை இருக்கும். அந்த இடத்துல நான் போன பொழுது ஏன்னா சின்ன ஆக்கள் இந்த நகையால் ஒரு வெல்வெட் பேக்குக்கு நான் வச்சிருந்தேன். நான் அது தமிழ்ச்செல்வன் வெளிநாட்டுக்கு வந்த பொழுது எனக்கு ஒரு மணிக்கூடு கொண்டு வந்து அன்பளிப்பு செய்தவர். அந்த மணிக்கூடு வச்சிருந்த வெல்வெட் பேக்குக்கு தான் வீண் நகையை வச்சிருந்தேன் நான், சங்கிலியல் காப்பு அளவு. அதையும் ஒரு லேப்டாப்பையும் அந்த ஆமிக்காரி தூக்கி போட்டாள். தூக்கி போட்டு அவள் கொட்டி பார்த்தால் நகை. அப்ப எங்களை உடுப்பை கலட்ட சொல்ல இல்லை, நகையை எடுத்து வச்சு போட்டு போ போன்னு என்ன கலைச்சாள்.
அதாவது நீங்க கொண்டு வந்த நகைப்பொதியை அப்படியே வாங்கி போட்டு நகை குழந்தைகளோட நகைகள் எல்லாம் வாங்கி போட்டு
அந்த சின்ன பிள்ளை என்ன நான் என்ன என்ன என்னுடைய நகையில் நான் ஷர்ட்டுக்குள்ள போட்டிருந்தேன்.
ம்.
அப்ப அது தெரியல அவளுக்கு. அப்ப நான் பார்த்தேன், திருப்பி நகையை கேட்டா அடிப்பாள், மற்றது அங்காலே ஆமி நிக்குது, உடுப்பெல்லாம் கலட்டி அம்மனமா போற ஒரு கட்டம் வரும். ஆனபடியால் அது திருப்பி போனா போகாட்டுக்கு அவள் மானத்தோட இவ பிள்ளைகளையும் இழுத்து, இந்த பிள்ளை மூத்த பிள்ளை பத்து வயசு, அதுக்கும் ஒரு அந்தரமே இருக்கும்.
நகை போனா போகட்டுக்கும் மான மானத்தோ மானத்தோடு போய் சேருவோம். ம்.
உடுப்புகளை கலட்டி வாரது ஒரு காலங்காலமா ஒரு மாறாத ஒரு கவலையும்.
ம். அந்த ஒரு தமிழற்ற பண்பாட்டுல வந்து என்ன ஒரு ஆளுக்கு உடம்ப காட்டுறன்றது வரலாற்றுல இல்லாத ஒரு விடயம்.
ஆஹ் அது குழந்தை என்றாலும் அதுக்கு ஒரு தாக்கம் தானே. அப்ப நான் பார்த்தேனே, நீ நகைக்கு திருப்பி கேட்டு அடி வேண்டி அதுவும் இல்லாம போற விட நான் அப்படியே போவேன்னு நான் பிள்ளைகளையும் கொண்டு அப்படியே வந்தேன். வந்தால் பஸ்ஸில் ஏத்திறாங்க ஆக்களை. ஏத்த நான் பிள்ளைய கொண்டு வந்தா அதுல பஸ்ஸில் சீட் தார மனநிலையில யாரும் இல்லை, அந்த ஆப்ரேஷன் செய்த பிள்ளைய கிடையாது. அப்ப அந்த பஸ் கம்பி இருக்குதானே, சீட் கம்பி, அதுலதான் இருத்தி வச்சது.
ம்.
மற்ற ரெண்டும் சட்டையை பிடிச்சு கொண்டு கீழே நின்றுதுகள். குலுக்கி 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 அந்த அது நான் நினைக்கிறேன் ஒட்டு சுட்டான் பாதையால தான் அந்த பஸ் போயிருக்க வேணும்.
அதாவது ப- அஹ் அந்த இடத்துல எழிலெண்ணையை நீங்கள் கொடுத்ததோட அப்புறம் எழிலெண்ணையை பார்க்கவே இல்லை, பார்க்கவே இல்லை.
பார்க்கவே. அப்ப பஸ் போய்கொண்டே இருக்குது, போய்கொண்டிருக்க ஓமந்தையில பின்னேரம் ஒரு நாலரை இருக்கும், நாலரை அப்படியே குறையும்.
ம். அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி நாலரைக்கு ஓமந்த தாண்டி.
பதினெட்டாம் தேதி ஒரு நாலரை இருக்கும். அப்ப உரைக்கினா அப்ப பிள்ளைக்கு சரியான காய்ச்சல். நான் அந்த பிரேதம் மிதந்து வந்த தண்ணி அது எல்லாம் கொடுத்து அவ அப்பெண்டிசைட் ஆப்ரேஷன் செய்தது. அப்ப ஆஹ் காய்ச்சலும் அவக்கு ஃபுல்லாத வேதனை, பஸ்ஸும் குலுக்கி குலுக்கி புண்ணெல்லாம் தாங்கப்பட்டு போச்சு.
ம்.
அப்ப எம்எஸ்எஃப் டாக்டர்ஸ் இருந்தவை ஓமந்தையில. அப்ப அவைகிட்ட போய் நான் இவ காட்டுறது இறக்கி இவ தனியாக கொண்டு போய் அவன் ஆமி விட மாட்டான். அவன் இப்ப அதுக்குள்ள எண்பது பேர் ஏத்தினான்டால் அந்த எண்பது பேரையும் வாசல்ல நின்று அப்படியே கொண்டு போறதான் அவன் நோக்கம். அப்ப நான் சொன்னேன் இப்படி காய்ச்சல் காட்டணும்னா அந்த ஒரு ஆமி ஓமண்டா அவ விட்டு நான் அவ கொண்டு போய் இந்த ரெண்டு ரெண்டும் பஸ்ஸுக்கு இருந்தது.
மற்ற உங்களுக்கு ரெண்டு குழந்தைகளும் ம்
அதுகள் கத்து கத்தண்டு கத்தி அம்மா போற அப்பாவும் போட்டு அம்மாவும் போட்டு ஒன்று கத்தி ஆள அவன் ஆமிக்காரன் இறக்கி கிளச்சி விட அதுகள் கொஞ்சம் தேடி தேடி கொஞ்சம் தள்ளித்தான் இருந்தது.
ம் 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 ம்
தேடி தேடி அங்க வந்துட்டுதல் என்னட்ட. அப்ப அதுல நிக்க பிறகு அவ டாக்டர் சொன்னா, வெள்ளக்கார டாக்டர், நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகணும், பிள்ளைக்கு கடுமையாண்டு. அப்ப உடனே ஆம்புலன்ஸ்ல என்னை ஏற்றி கொண்டு வந்து யாழ்ப்பாணம் பெரிய ஆஸ்பத்திரியில விட்டுச்சுனான். பெரிய ஹாஸ்பிட்டல்ல விட்டு அந்த துண்டு போடைக்கு ஒரு மேல் நர்ஸ் வவுனியா வவுனியா தான் ஒட்டு சுட்டான் போனா ஓமந்த பெரிய ஆஸ்பத்திரி.
யாழ்ப்பாண பெரிய ஆஸ்பத்திரி வவுனியா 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 உள்ள பெரிய ஆஸ்பத்திரி.
அதுல கொண்டு போனால் பிள்ளைக்கு கடுமையா. அப்ப ஒரு மேல் நர்ஸ் ஒரு வெள்ளையாள் உயரமா அவர் தான் அதுக்குள்ள அவரை சொல்ற கடைசியா வாரதெல்லாம் புலியெல்லாம் இப்பெல்லாம் ட்ரீட்மெண்ட் இல்லை.
அதாவது சிங்களவன் சொல்றேன், தமிழ்நாடு சொல்றேன்.
தமிழ தமிழ் வேறெல்லாம் ஏன்னா இப்ப பேர் டாக்டர் இல்லை, நர்ஸ், மேல் நர்ஸ்,
பேர் தெரியுமா டாக்டர்கிட்ட? மெல்னஸ் வந்து அதாவது தமிழன் தான் இல்லை, நல்லா தமிழ் பேசுறாரு.
தமிழன் தமிழன் தான் சொல் நல்ல தமிழ் பேசுறாரு. அப்ப நானும் ஒரு அரசாங்க உத்தியோகத்தர், நீயும் ஒரு அரசாங்க உத்தியோகத்தர், இந்த மாதிரி கதைக்கிறானேன்னுட்டு ஒன்றும் பறையல. அப்ப என்ன பிறகு ஒரு ஒரு சிங்கள நர்ஸ் பெட்டை கொண்டு வந்து சிங்கள டாக்டர்ஸ் அதுல இருந்தவை அவையிட்ட விட்டது. அந்த துண்டு அட்மிஷன் போட வேணும் அதுக்காக விட்டது. விட்ட பொழுது பார்த்தா டிவியில தலைவற்ற பொடி என்று சொல்லி காட்டுறாங்க. அப்ப நானும் அந்த சிங்கள டாக்டர் அந்த ஆளையும் டிவியை பார்க்குது பார்க்குறோம். அவைக்கு வாய் விட்டு சிரிக்கையிலே, ஆனா ஒரு ஒரு சந்தோஷமான முகத்தோற்றம் உண்டு அவையிட்ட
அதாவது அந்த வவுனியா மருத்துவமனையில் இருந்த சிங்கள டாக்டர்.
டாக்டர்ஸ். அப்ப நான் அதை நான் அதை பார்த்தோன்னா எனக்கு அழுக வர தொடங்கிட்டு என்னென்றால் எல்லாம் முடிஞ்சது. என்னென்ன நாங்களும் ஒரு கற்பனையில அவர் எங்கேயோ நிற்கிறாருன்றது எங்களுக்கு இது இந்த சூட்சுமம் ஒன்றும் தெரியாது.
ம் ம்
அது போலியோ நிஜமோ ஒன்றும் தெரியாது. ஆனா தலைவற்ற பொடியன்னு ஒன்று அடையாளம் காட்டுறாங்க. அப்ப நான் பார்த்துட்டு அழு டிவியில போ நியூஸ் அடிக்கடி போகுது, பதினெட்டே போட தொடங்கிட்டான்.
இப்போ நீங்கள் பதினெட்டாம் தேதி மாலை போயும்படியே டிவியில் போய்க்கொண்டே இருக்குது, போய்க்கொண்டு இருக்குது, அடிக்கடி போய்க்கொண்டு.
அப்ப நான் பார்த்துட்டு அவற்றை கோலத்தையும் இதையும் பார்த்துட்டு சரியான அழுகையா இருக்குது. அப்ப அவங்க பிறகு டிவியை பார்த்தோன்னு வந்துட்டு எனக்கு அட்மிஷனை போட்டு தந்தாங்க. ஆனால் போர்டில் இடம் இல்லை. அப்ப என்ன கொண்டு வந்து வெளி விராந்தை இருக்குது போட்டிக்கோ மாதிரி ஹாஸ்பிட்டல் என்டர் பண்ண அதுல நிறைய பைத்தியங்கள் இருந்தது, நிறைய இது இருந்தது.
ஆமாம். ம்
என்ன கொண்டு வந்து அதுல இருத்தி விட்டாங்க. நாளைக்கு தான் உங்களை போட்டுக்கு எடுப்போம். அப்ப நான் பின்ன கொண்டு போன ஒரு துணி ஒன்றை கீழே விரிச்சு போட்டு பிள்ளைகள் முண்டையும் வளர்த்தி போட்டு நான் இருந்தேன். எனக்கு என்ன கவலை என்றா, நாங்கள் இவ்வளவு பாதுகாப்பான ஒரு பக்கத்துல வாழ்ந்த எங்களை கொண்டு வந்து இப்படி பைத்தியங்களுக்கு பக்கத்துல விட்டா நித்திர வராது. அப்ப நான் பைத்தியம் பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்தோம் எங்களுக்கு ஏதாவது செய்தோன்ற பயம் மனநோயாளிகள் எல்லாம் இருக்குது.
அதாவது மனநோயாளிகள் அங்கே அந்த பாட்டு இல்லாத உள்ளுக்கு இருந்து பிடிச்சி வெளியில விட்டு கிடக்கு.
அதுல வெளியில வாசல்ல ஹாஸ்பிட்டல் என்டர் பண்ணுற வாசல் அதுல இருந்தேன்.
ம் ம் ம்
அப்ப இரவு இரவு எனக்கு நித்திரையே வேற இல்லை. வென்னிக்கையும் எனக்கு செல்லாதுகளால நித்திரை இல்லை, இஞ்சையும் நித்திரை இல்லை.
ம்
மனுஷனையும் கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்படி தலைவற்றையில மேய்மெண்டு நித்திர வரவே மாட்டேன்.
ம்.
பிள்ளைகளை அதில் வளர்த்தி போட்டிருந்தேன். இருக்க ஆஹ் அது ஒன்பது ஒன்பதரை ஆச்சு இரவு. அப்ப பதினெட்டாம் தேதி.
பதினெட்டாம் தேதி.
அப்ப அந்த அதில் செக்யூரிட்டி கார்ட்ட ஒரு ஐயா இருந்தவர், அவர்கிட்ட கேட்டேன், இங்கே இந்த ஜூஸ் காசு என்னட்ட இருந்தது, நான் ஜூஸ் பேக்கெட்டு ஏதாவது சாப்பாடு எடுக்க.
ம்.
அவன் சொன்ன, ஒன்பது மணியா போச்சு பிள்ளை, சாப்பாடு எடுக்கல, நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன், எந்த சாப்பாடு கிடக்குது, நீங்க பிள்ளைகளுக்கு அதை கொடுங்கன்னு அந்த ஐயா அந்த சாப்பாட்டை தந்தார். அப்ப நான் முன்ன அதை இந்த மூன்று பேருக்கும் அஹ், சாப்பாட்டை தீத்தி போட்டு அவர்கிட்ட அவர்கிட்ட சாப்பாட்டு பட்டியை கழுவி கொடுத்துட்டு நான் முழிச்சு கொண்டு அப்படியே குந்தி கொண்டே இருக்கிறேன்.
ம்.
பிள்ளைகள் மூட்டையும் பக்கத்துல வளர்த்தி போட்டு வளர்த்துருக்கிறேன். அஹ் காலமே ஆயிட்டுது, ஒரு ஆறு ஏழு மணி ஆயிட்டு. அதுக்கு பிறகுதான் பத்தொன்பதாம் தேதி.
பத்தொன்பதாம் தேதி. ம்.
அப்ப அதுல கேன்டீன்ல போய் பிள்ளைகளுக்கு ஜூஸ் வேண்டலாம்.
ம்.
அப்ப மைலோ பேக்கெட்டு இன்னும் பால் பேக்கெட் தான் வேணி அந்த மூன்று பேருக்கும் கொடுத்தேன்.
ம்.
அஹ் கொடுத்துட்டு அவங்க ஆமிக்காரர் அஹ் வந்தாங்க. சிசிடிஎம்எஸ் பள்ளிக்கூடத்துல தான் இந்த காயப்பட்ட பிள்ளைகள் அதில் பராமரிக்கிறேன்ட்டு. அப்ப என்னையும் பிள்ளைகளையும் சிசிடிஎம்எஸ் பள்ளிக்கூடத்துக்கு ஏற்றி கொண்டு போனாங்க. ஏற்றி கொண்டு போன உடனேயே நான் கச்சேரியில வேலை செய்தேன்னா எங்களோட கச்சேரியில இருக்கிற அக்கௌண்டன்ட் ஆக்களுக்கு தெரியும் நான் அந்த இதுக்கு வந்துட்டேன்ட்டு. அப்போ ஒரு ஸ்டாஃபா பிள்ளைகளுங்க காயப்பட்டு இப்படி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனேன்னொன்னு அவர் அக்கௌண்டன்ட் வந்து என்னை பார்த்துட்டு அஹ், அடுத்த நாள் வேறு சாப்பாடுகளும் கொடுத்து விட்டவர். மற்ற வேற வேற ஸ்டாஃப் எல்லாம் வந்தவ எங்களுடைய வேலை செய்தாக்கள் அதில் வந்து என்ன பார்த்தோம் பார்த்தோன்னா அந்த ஆமி ஆக்களுக்கு நான் ஒரு ஆஃபீஸர் அந்த ஒரு இது இருந்தது.
அதாவது உங்களோட வேலை செய்த ஆக்கள் வவுனியாக்குள்ள இருந்தாக்கள்.
அப்ப அவங்கள எங்களை கௌரவமா நடத்தினாங்க அந்த இடத்துல மூன்று பிள்ளைகளையும் என்னையும்.
ம்.
அப்ப அங்கேயே Mister and Missus Brighton doctor தான் அங்க டியூட்டியில இருந்தது.
ம். அப்போ அப்ப நீங்க வந்து ஆஹ், மருத்துவமனை எப்ப பத்தொன்பதாம் தேதி வந்துட்டீங்க, அப்போவாவது நீங்க எழுல என்ன என்ன நடந்ததுன்னு சிந்திச்சிருப்பீங்களோ?
அப்ப அவர் இல்ல, எனக்கு அது அறிய ஆஹ் நான் எங்கேயோ இவ வந்திருப்பேன்.
இங்க பாதுகாப்பா வந்திருப்பணும்ன்ட்டு.
இனி நான் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து வெளியில போனா தான் ஐசிஆர்சிக்கு அறிவிக்கலாம், ஹியூமன் ரைட்ஸுக்கு அறிவிக்கலாம், யூஎன்னுக்கு அறிவிக்கலாம் என்ற அஹ், எண்ணம் எனக்கு இருந்தது. ஆனால் நான் ஹாஸ்பிட்டலுக்குள்ள அந்த சிசிடிஎம்எஸ் பள்ளிக்கூடம் ஒரு முகாம் மாதிரி தான். அதுல கொண்டு போய் அடுத்த நாளே என் மகளுக்கு, மூத்த மகளுக்கு நெருப்பு காய்ச்சல் வந்துட்டது.
ம்.
அப்ப எனக்கு நெருப்பு காய்ச்சலுக்கு மருந்து செய்ய வேண்டிய தேவை வந்தோடனே உண்மை என்னுடைய ஸ்டாஃப் தான், அதுவும் குறிப்பா எங்களுடைய அக்கௌண்டன் அவர் கீழ்க்கா நெல்லி மரைச்சு பசுப்பாலும் கொண்டு வந்து தந்து மருந்து கொடுத்து பிள்ளை. அப்புறம் ஒரு கிழமையால திருப்பி அது மாற இல்லை.
ம்.
திருப்பி வவுனியா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து என்ன பிள்ளைகளை அட்மிட் பண்ணிச்சுன்னா அப்ப அஹ், சிறுவருக்கான அஹ், வைத்திய அந்த ஒரு டாக்டர் ஒரு
ஆஹ், உங்களோட ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க விரும்பினா சொல்லலாம், விருப்பம் இல்லைன்னா நீங்கள் விடலாம், பிரச்சனை வற்புறுத்த இல்லை என்றாலும் நான் விட மாட்டேன்.
ம்.
அதாவது அந்த பதினெட்டாம் தேதி தலைவர் வீரச்சாவன்று சொல்லுவோம், பதினேழு பத்தொன்பது, உங்களுக்கு அது சார்ந்து ஏதாவது அந்த நேரம் ஏதாவது அது